Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு யூட்யூப் சேனல் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் உங்கள் பிசியிலிருந்து. ஸோ இங்கே நான் பார்க்குற எல்லா இமேஜஸும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்தது தான். Top most YouTubers who earn more than lakhs and crores, நிறைய அமௌண்ட் ஏர்ன் பண்ணுற யூடியூபர்ஸ் நமக்கு தெரிஞ்ச தமிழ்லேயே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம சொல்கிற மாதிரி வேர்ல்டு வைடாக தான் போகணும் அவசியம் இல்லை, நம்ம லோக்கல் ஸ்டேட்லேயே நிறைய பேர் நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க by means of YouTube only. So YouTube சேனலை நம்ம க்ரியேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நமக்கு ஆடியன்ஸ் பெருசு, நிறைய தூரம் ரீச் ஆகும். சேம் திங் ஒரே வேலைக்கு நம்ம திரும்ப திரும்ப சேலரி வாங்குற மாதிரி இருக்கும், ஜஸ்ட் லைக் ராயல்ட்டி. ஸோ ஒரு யூட்யூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம ப்ரௌசருக்குள்ளே போய்க்குங்க. ப்ரௌசரில் போயிட்டு யூடியூப் போயிருங்க. யூடியூப்பில் போயிட்டு உங்கள் லாகின் கொடுத்துருங்க. இல்லாட்டி நீங்கள் இந்த ஸ்டெப் உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஜிமெயில் போயிருங்க. ஜிமெயில நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தா உள்ளே போவோம். உள்ளே போனதுக்கப்புறம் த்ரீ த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே யூடியூப் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூட்யூப் சேனலுக்குள்ளே போயிடும். இந்த யூட்யூப் சேனலில் போகும்போது இங்கே மேலே வந்து உங்களோட ஐக்கான் அங்கே வந்துடும். ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டெப் இருக்குது பாருங்கள், கிரியேட் ஏ சேனல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்கள் சேனல் நேம் என்ன வைக்கிறீங்கன்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு எந்த சேனல் உங்கள் நேம் என்னவா இருக்கணுமோ அந்த சேனலோட நேம் எப்போவுமே எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சியாக இருக்கிற மாதிரி அந்த சேனல் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்கூடயும் என்னாகும், ஸ்ப்ரெட் ஆக முடியும், சீக்கிரமாக அது வைரல் ஆகும். சேம் திங் உங்கள் கண்டென்ட் ஓரியன்டாக இருக்கணும். இப்போ நான் வந்து வீடியோஸ் தான் போட போகிறேன், வீடியோ டெக் அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ it's about videos அப்படிங்கிறது பார்த்தாவே தெரிஞ்சிடும். கொடுத்தோன்னே ஹேண்டில் ஆல்ரெடி வீடியோ டெக்னு நிறைய பேர் வச்சுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுது, அதுவே அது ஒரு நேம் சஜஸ்ட் பண்ணுது. வீடியோ டெக் ஹை ஹைஃபோன் போட்டு ஃபோர் எக்ஸ் அப்படின்னு வருது. நான் வீடியோ டெக் கொடுத்துட்டு நான் வேறு நேம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா I can change. இங்கே ரெட் கலர் வந்துருச்சு அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா இது ஆல்ரெடி அவைலபிள், வேறு யாரோ எடுத்திருக்காங்க, அதனால் நம்ம யூஸ் பண்ண முடியாதுன்னு வருது. ஸோ வீடியோ டெக் கொடுத்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல தமிழ் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, தமிழ்னு கொடுத்துட்டேன். இப்போ இது அவைலபிளாக இருக்குது. நான் டிஎத் கேப்ஸை மாற்றிக்கிறேன். ஓகே, இப்போ அவைலபிள் வந்துருச்சு. ஸோ உங்களோட சேனல் நேம் கொடுத்தாச்சு, ஹேண்டில் நேம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கிரியேட் அ சேனல் அப்படின்னு கொடுத்துருங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் செலக்ட் பிக்சர் இருக்குது, இது செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிட்டு உங்கள் பிக்சர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனா என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் ஆஸ் it is இருக்கிற இமேஜை நான் கொடுத்துட்றேன். உங்கள் ஜிமெயிலில் உங்கள் ஃபோட்டோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதே இமேஜ் உங்களுக்கு வந்துடும். அதேவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல் கிரியேட் ஆயிடுச்சு, வீடியோ டெக் அப்படிங்கிறது. இதில் customise channel and manage videos இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் சேனல் நல்லா க்ரோ ஆகணும் அப்படின்னா இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு மோர் இதில் உங்கள் சேனலோட டீட்டெயில்ஸ், எப்போ ஜாயின் பண்ணீங்க, ஷேர் சேனல். இப்போ நம்ம யாராச்சும் சேனல் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லிங்க் வரும். இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யாராச்சும் நம்ம என்ன பண்ணலாம், we can send it through mail. ஒன்று நம்ம மெயிலில் சென்ட் பண்ண முடியும், இல்லாட்டி நம்ம என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப் அனுப்பலாம். எனி அதர் ஃபார்மேட், எந்த ஃபார்மேட்டில் வேணால் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களோட சேனலோட ஐடி. இதை கொடுத்து என்ன பண்ணலாம், ஈஸியாக அவங்க வந்து சேனலுக்குள்ளே வந்துட முடியும். நெக்ஸ்ட்டு கஸ்டமைஸ் சேனல், இதை கிளிக் பண்ணுங்கள். Welcome வந்துருச்சு, கொடுத்துட்டு க்ளோஸ் கொடுத்துருங்க. ஸோ இதுதான் உங்களோட கஸ்டமைசேஷன், எந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேனர், ஒரு கஸ்டமைசேஷனுக்கு ஒரு பேனர் ரெடி பண்ணணும். Two thousand forty eight into thousand one fifty two. இது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பேனர் பண்ண போகிறோம். பேனர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூட்யூப் சேனலுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா நான் ஜஸ்ட் ஒரு யூட்யூப் சேனலுக்குள்ளே போய் காட்டுறேன். ஓகே, இப்போ நான் யூட்யூப் சேனலில் போகிறேன். மேலே ஒரு ஸ்ட்ரக்சருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிறத பேனர். இந்த பேனரோட சைஸ் தான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, two thousand forty eight into thousand one fifty two. இந்த சைஸில் என்ன பண்ணணும், ஒரு பேனர் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி முடிச்சுட்டு நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பிக்சர், உங்களுக்கு என்ன சைஸில் பிக்சர் வேணுமோ அது ninety eight into ninety eight. இந்த இப்போ நான் சேஞ்ச் கொடுக்குறேன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் கொடுக்குற சேஞ்ச் கொடுக்கணும். சேஞ்ச் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட ஒரு இமேஜ் இருந்துச்சு அப்படின்னா இந்த இமேஜ் எடுத்து இந்த இடத்துல கொடுத்துட முடியும். ஓகே, நான் என்னோடய இமேஜ் காட்டுறேன் உங்களுக்கு. எனி திங் நான் வந்து இதை கொடுக்குறேன். ஓகே, கொடுத்துட்டு டன் கொடுத்தேன் அப்படின்னா it will change. நான் பப்ளிஷ் கொடுத்தேன் அப்படின்னா இங்கே வந்து அந்த இமேஜ் வந்து சேஞ்ச் ஆகி இங்கே வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு உங்கள் channel name, channel handle, description. உங்கள் சேனல் எதை பற்றி சொல்ல போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தெளிவான ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். ஏன்னா உங்கள் சேனலுக்கு ஒரு வியூவர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா உங்கள் டிஸ்கிரிப்ஷனை பார்த்துட்டு தான் உள்ளுக்குள்ளே கண்டினியூ ஆவாங்க. அப்போ என்ன பண்ணணும், உங்களுக்கு கரெக்டான டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுங்க. அடுத்தது இந்த இடத்துல பேனர், ஹோம் டேப் வேணும் அப்படின்னா நீங்கள் செக்ஷன்ஸ் வச்சுக்கலாம். எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கீங்க, ஷார்ட்ஸ் எவ்வளோ வச்சுருக்கீங்க, பாஸ்ட் லைவ், கிரியேட் பிளேலிஸ்ட், இதெல்லாமே நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வரும். இது நம்ம அடுத்ததில் பார்ப்போம். இப்போ ஒரு பேனர் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பேனரோட சைஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க, two thousand forty eight into thousand one fifty two. இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் ஒரு பேனரை செட் பண்ணணும். இப்போ நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபோட்டோபியாக்கு போய்க்கலாம். ஓகே, நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம size two thousand forty eight into one one five two கொடுத்துட்றோம். பிக்சல் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஆஸ் யூஷுவல் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்துட்றோம். ஸோ இதுதான் நம்மளோட பேனர். இந்த இடத்துல நம்ம எந்த இமேஜ் கொண்டு வருமோ அது அங்கே பேனராக வந்துடும். ஸோ நம்ம ஒரு பேனர் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வீடியோ பற்றி தான் போட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் ஜஸ்ட் வீடியோ பேனர் அப்படின்னு கொடுக்குறேன். இமேஜ் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நிறைய வீடியோ பேனர்ஸ் இருக்குது. இது ஃப்ரீ பிக்லேயே இருக்குது. ஓகே, நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த வீடியோ எடுத்துக்கலாம். என்னோட வீடியோ ப்ரொடக்ஷன் இங்கே இருக்குது, இதை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த கண்டென்ட்க்கு ஆப்டாக இருக்குமோ அதை எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு ஃப்ரீ பிக் சைட்டுக்கே போய்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரீ பிக் வந்து டோட்டலாக ஃப்ரீயான ஒரு சைட். இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். டவுன்லோட் கொடுத்துட்றோம், ஃப்ரீ டவுன்லோட். ஓகே, இந்த இமேஜ் டவுன்லோட் ஆயிருச்சு. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, we free பிக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எப்போவுமே என்ன கிடைக்கும், ஒரு இஎஸ்பி ஃபைல் கிடைக்கும், ஒரு ஏஐ ஃபைல் கிடைக்கும், ஒரு ஜேபிஜி கிடைக்கும். நான் ஜேபிஜி ஃபைல் மட்டும் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகே, நம்மளோட பேனர் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிட்டு ரிமைனிங் என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணிடலாம். இல்லாட்டி ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னா you can go with that. கூட ஃபைல் போயிட்டு எக்ஸ்போர்ட்டஸ் ஜேபிஜி அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு குவாலிட்டி ஹை வச்சுட்டு சேவ் கொடுத்துருங்க. ஸோ அந்த ஃபைல் வந்து சேவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம யூட்யூப் சேனல் போய்க்கலாம். இங்கே இந்த அப்லோட்னு ஆப்ஷனுக்கு பார்த்தீங்களா, பேனர் இமேஜ், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இமேஜ் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதில் உங்களுக்கு எந்த பார்ட் வந்து விசிபிளாக இருக்கும் அது அது காட்டும். ஓகே, இதான் மெயினாக விசிபிளாக இருக்கும். Visible on desktop, visible on T V, okay, visible on all device. All டிவைஸில் இது விசிபிளாக இருக்கும். இது டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட பேனல் வந்து ரெடி ஆயிரும். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா உங்களோட ப்ரிவியூவும் பார்த்துக்கலாம். முடிச்சதுக்கப்புறம் பப்ளிஷ் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகே, பப்ளிஷ் கொடுத்துட்டோம். இது பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் பேசிக் ஸ்டெப்ஸ். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வெப்சைட் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், உங்களோட சேனல் இமேஜ் மாறிடுச்சு. சேம் திங் உங்களுக்கு இது வந்து இப்போ டேஷ்போர்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொத்த இதுவும் காட்டும்.
ஓகே, இப்போ நம்ம இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது, கண்டென்ட் எப்படி பண்ணுறது, அதுக்கு அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது, உங்களுக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அது subtitles, copyrights, earnings, customization and audio library, இந்த மாதிரி நிறைய செட்டிங்ஸ் இதில் இருக்குது. இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ க்ரியேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு upload video, go live, new playlist, new podcast அந்த மாதிரி வரும். இப்போ அப்லோட் வீடியோ கொடுக்குறேன். இங்கே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, எந்த வீடியோ அவைலபிள் இருக்கோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜஸில் பார்க்கலாம். இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணிட்டு your channel அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை க்ரியேட் பண்ணிட்டு போயிடலாம். போனீங்கன்னா உங்கள் சேனல் எப்படி வியூ ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்கே பாருங்கள், your channel அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளோட சேனலோட ஹோம் பேஜ். ஸோ மேலே வீடியோ ப்ரொடக்ஷன், லேண்டிங் டெம்ப்ளேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே மித்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எகெயின் இங்கே வீடியோ டெக் மோருங்கிறத கிளிக் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். கீழே வந்து நம்ம கண்டென்ட் எல்லாமே இருக்கும். இங்கே க்ரியேட்னு கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் இதில் எப்படி வீடியோ க்ரியேட் பண்ணுறது, அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் நோட் பண்ணணும், எப்படி ஒரு ஹேஷ்டேக் கொடுக்கணும், எப்படி அந்த வீடியோவை வைரல் பண்ணுறது, எப்படி ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட கூகுள் உங்களோட யூட்யூப் சேனலை க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து உங்கள் நேம் வித் உங்கள் யூட்யூப் சேனலோட நேமையும் சேர்த்து கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு நான் ஒர்க் அண்ட் உங்களோட அசைன்மெண்ட். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுதான் என் யூட்யூப் சேனலோட name, video tech or we at video tech hyphen Tamil அப்படிங்கிறத என்னோட வீடியோ சேனல், யூட்யூப் சேனல் அதோட ஹேண்டில். இது ரெண்டையுமே டைப் பண்ணிவிட்டு உங்களோட நேமோட கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டூ ஆர் த்ரீ வீடியோஸில் இந்த யூட்யூப் சேனலை எப்படி நம்ம அப்லோட் பண்ணுறது, அதுக்கு எப்படி வைரல் பண்ணுறது, ஒரு வீடியோ போடுறோம்னா அது எப்படி வைரல் ஆகணும், அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு மூணு ஸ்டெப்ஸ் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட யூட்யூப் சேனலோட நேமையும் உங்கள் நேமையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.